தனியார் நிறுவனங்களில் சோலார் பேனல் நிறைய போடுறாங்க. அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி 100 கேவி இருந்தால் 100 கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். வெயில் காலத்தை, வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் அவையில் பத்துறதில்லை. ஆனால் 100 கேவிங்கிறது ஒரு 120 கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌரியமாக இருக்கும். அதனால் இபிக்கு எந்த லாஸும் இல்லை, மாப்பிள்ளைக்கு தெரியும். அதனால் நான் சாரி அது வாய் வந்துருச்சு, பேசி பேசி வாய் வந்துருச்சு, சாரி. அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் அந்த 100ங்கிறது 110 120 கேள்வி கொடுத்தாலும் சௌரியமாக இருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த ஹெச்டி லைனில் வந்து அந்த சோலார் பேனல் ஒரே ஒரு நிமிஷம் வரும்.
போதும். அமைச்சர் பதில் சொல்லட்டு. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இல்லை ஒரே ஒன்றே அதான் ஒரே சோலார் பேனல் ஹெச்டி லைனில் சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்றாங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்பாடு பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனியார் சோலார் பேனல் அமைப்பது குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மாண்பு உறுப்பினர்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார். துறையினுடைய அதிகாரிடத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்டது கொல்லிமலை ஒன்றியம் 14 ஊராட்சிகளை கொண்டது. அப்பகுதிகளில் மழை பெய்தாலும் காற்று அடித்தாலும் மின்சாரம் தடை ஏற்படுகிறது. தடையை போக்க 110 kV மின் துணை மின் நிலையம் அமைக்க அமைச்சர் ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தில் 5 புதிய துணை மின்நிலையங்களுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற பகுதிகளில் மின் இணைப்புகளை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படி நிச்சயமாக அரசு அது பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போளூர் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கிற போளூர் பேரூராட்சி தற்பொழுது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தரம் உயர்த்தப்பட்டதின் காரணமாக அதிகரித்து வரும் மக்கள் தொகையின் அடிப்படையில் அங்கே ஒரு கூடுதலாக 110 kV துணை மின் நிலையம் அமைக்க அரசு ஆவண செய்யுமா என்றும், போளூர் அருகே இருக்கின்ற காலூர் பகுதியில் ஏற்கனவே இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்திலே ஒரு 110 kV துணை மின் நிலையம் அமைப்பதற்கு அரசிற்கு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. அதையும் அரசு ஆவண செய்யுமா என கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய போலூர் தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக போலூர் பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பகுதியில் தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொடர் மக்கள் குடியேற்றம் நடந்து வரக்கூடிய கேளம்பாக்கம் பகுதியில் உள்ள துணை மின் நிலையம் போதுமான திறன் இல்லை. அதை திறன் உயர்த்தி தருவாரா என்பதையும், கோவளத்தில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே அமைச்சர் இந்த அவையிலே உறுதியளித்திருந்தார். ஆனால் இன்னமும் மின்சாரத்துறையிடமிருந்து உரிய பணம் செலுத்தப்படவில்லை என்பதற்காக அந்த துணை மின் நிலையம் நின்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றி தருவார் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய திருப்போரூர் தொகுதியில் 6 புதிய துணை மின்நிலையங்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதிக்காக இப்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றன. திட்ட மதிப்பீடுகளாம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. நிலங்கள் வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த 6 புதிய துணை மின்நிலையம் முன்னுரிமை அடிப்படையில் நிச்சயமாக ஒவ்வொன்றாக பணிகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி தொகுதி பண்ருட்டி ஒன்றிய பகுதியில்.